திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த புத்தாண்டுல நான்கு கிரக பயிற்சிகளாக போகுது. குரு, சனி, ராகு, கேது நாலு பேருமே பெரிய கிரகங்கள், வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த வருட கிரகங்கள் எல்லாமே இந்த வருஷம் மாறுறாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பெருசா ஒன்றும் பாதிப்பை கொடுக்க மாட்டார். மறைந்திருந்தாலும் ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ராகு வளர்ச்சியை கொடுத்தாலும் ஒரு கெடுதலையும் கொடுத்து ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிடும். கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் தடை தாமதத்தை கொடுத்தாலும் கூட உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சைலண்டா என்னென்ன சைலண்டா செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே கேதுங்க. எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்தி செய்யக்கூடியது எல்லாமே ராகு. வெளிப்படையா சத்தமா செய்யறது எல்லாமே ராகு. கேது சைலண்டா சம்பவம் பண்ணக்கூடியது கேதுதான். அடுத்தது சனி பகவான். இந்த சனி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த வருஷம், ஏன்னா இருக்கிறதுல ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது பெரிய கிரகம் அப்படிங்கிறது நம்ம சனியை சொல்லுவோம். அப்ப சனி பகவான் உங்களுக்கு கும்பத்திலிருந்து மூ மீனத்துக்கு போக போறார். அப்ப ராகுவோட இணையக்கூடிய ஒரு ரெண்டு மாதங்கள், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டரை வருட காலங்கள் அந்த வீட்டுலதான் இருக்க போறார். அப்ப சனி பகவான் என்னென்ன பண்ணுவார் அப்படிங்கிற அனுபவத்தையும் கொடுத்து பாடத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு ஆசானாக செயல்படக்கூடியவர் சனி பகவான். அப்போ இந்த சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் இவங்க எல்லாம் என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். இருக்குன்னு பார்க்கலாம். இது உங்களுடைய ராசி. உங்க ராசிக்குள்ளேயே கேது ஒன்றரை வருஷம் ஆச்சு. அடுத்தது எப்ப வரைக்கும் இந்த மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே வந்ததுன்னா ஒன்றரை வருட காலங்கள் உங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது. கேது அருளுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும், பொருளுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவது இல்லை. பொருளை கொடுத்தாலும் அதை அப்பவே எடுத்துக்குது அப்படிங்கறதா உண்மை. சோ இந்த கேது உங்களுக்கு இந்த ஒன்றரை வருஷம் எதை கொடுத்துருப்பார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, மனக்குழப்பம், விரக்தி, கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள், டைவர்ஸ் வரைக்கும் போனது இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த கேது இன்னொன்னு என்ன கொடுத்துருப்பாருன்னு, அடுத்தது எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலைங்க, யாரை பாக்குறது, என்ன விஷயம் செஞ்சா நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரே குழப்பமா இருக்குது. தனிமையில இருக்கிற ஒரு ரூம்குள்ள போய் சாத்திட்டு இருக்கிற, யாரை பாக்குறதுக்கு எனக்கு பிடிக்கல, எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கல, எதுவுமே எனக்கு பிடிக்கல. இதுல இன்னும் உச்சபட்சம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, நான் தற்கொலை வரைக்குமே நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக சொல்லாத நாட்கள் இல்லை அப்படிங்கிறது. இதுல ஏதாவது ஒரு விஷயமாவது அவங்க வாழ்க்கையில இந்த ஒன்றரை வருஷத்துல நடந்துரும், நடக்கும். ஏன்னா கேது அதைத்தான் பண்ணுவார். கேதுவும் எதுக்காக நமக்கு அப்படி பண்றாரு அப்படிங்கிறத அவங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த உலகம் அப்படி ஸ்பீடா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு உலகம். கேது அப்படி கிடையாது. தம்பி பொறுமையா இரு, வர்றப்பதான் உனக்கு வரும், இந்த பிரபஞ்சம் உனக்கு இப்பதான் கொடுக்கும், நீ அதை வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும், நீ அதிக எஃபர்ட் போட்டுன்னா அதை நான் தடை தான் பண்ணுவேன், ஏன்னா கிரகங்கள் வந்து வலிமையானவர்கள் அப்படின்னு அந்த கேது சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுதான் கன்னிக்குள்ள வரும். இப்ப இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மன விரக்தியாயிருக்கும், நமக்கு என்ன செஞ்சாலும் இப்படிதான் தடையாகுது, தாமதமாகுது, வர்றப்போ வரட்டும், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு தான் கன்னிராசியினுடைய மனநிலை இப்ப இருக்கும். அதைத்தான் அந்த கேது எதிர்பார்க்குது, அதைத்தான் கொடுப்பாரு. அது எப்ப வந்து அதற்கு நீங்க பழகிக்கிறீங்களோ அந்த பழக்கத்துக்காக தான் நம்ம ராசிக்குள்ள கேது என்ட்ரி ஆகும். அப்ப அந்த மாதிரி விஷயத்த நிச்சயமா கொடுத்திருப்பார். கேது அருள், ராகு பொருள். அப்போ நீங்க வந்து உங்களுக்கு தடையாகுது, தாமதமாகுது, ஆஹ் ஆன்மீகம் சார்ந்த விஷயம் நிறைய உங்களுக்கு கிடைச்சிருக்கும், இறை வழிபாடு, ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கும், பிரபஞ்சத்தை பத்தி நிறைய விஷயங்கள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், நிறைய கோல்டன் ரூல்ஸ் எல்லாம் கொடுத்திருப்பார், கோல்டன் பாயிண்ட் எல்லாம் நிறைய கிடைச்சிருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களை. ஆனா ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருந்து குடும்பத்துக்குள்ள இப்படியே இருக்கியே, இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி உங்க மனைவியை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, உங்க கணவரை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, உங்களை அது வந்து குத்திக்கிட்டே இருக்கும். அப்போ இதனால நிறைய பிரிவினைகளோ இதெல்லாம் கொடுத்துருக்கும். ஒருவேளை ஜாதகம் நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப பிரிவினையாக கணவன் மனைவிய ஒரு வெளிநாடோ வெளியூரோ மாத்தி அனுப்பிச்சிரும். வேலைக்காகவோ படிப்புக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துல குடும்பத்தை விட்டு வெளியே வர வச்சிரும். சுப பிரிவினைகளை ஜாதகம் நல்லா இருந்தா. அப்படி இல்லைன்னா நான் தான் சொன்னேன், ஒரு ரூம்குள்ள உட்காந்துட்டு இவங்களே அழுதுகிட்டு இவங்க நீங்களே யோசிச்சுட்டு நீங்களே அழுதுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இப்ப கன்னிக்கு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். கே குரு இங்க இருந்து குரு வர்றது வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனைகள் உண்டு, அதாவது அடி அடிப்படத்தான் செய்யும். ஆனா அதுக்கு மருந்து தான் இந்த குரு. ஓகே, இது இல்லையா நம்ம அடுத்தது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தட்டி கொடுக்கறக்கும் நமக்கு ஒரு சோல்மேட்டா இருக்கிறதுக்கு தான் இந்த குரு வந்திருப்பார். அப்போ இப்ப கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாசத்துக்கு மேல உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு விட்டு உங்களை விட்ட உடனே பெரிய ரிலீஃப் கிடைக்கும். ரொம்ப மன திருப்தியா இருப்பீங்க. அப்படியே ரொம்ப மைண்ட்லாம் ஃப்ரெஷ் ஆகி அந்த குழப்பம் எல்லாம் போய் ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அப்போ இந்த கேது இங்க மேல ஏறிடுவார், பன்னெண்டுக்கு வந்துடுவார். பன்னெண்டுக்கு வந்தாலும் உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்தது, தீர்த்த யாத்திரை போறது. இப்ப இப்ப உங்களுக்கு காட்டி கொடுத்துருப்பாரு, எப்ப உனக்கு உண்டான கோவில் இதுதா, உனக்கு உண்டான தெய்வம் இதுதா, உனக்கு உண்டான மனிதர்கள் இதுதா, உனக்கு உண்டான வழிபாடுகள் இதுதான், நீ போற இடம் இதுதான் அப்படிங்கறது எல்லாம் இந்த கேது இப்போ வந்து கொடுத்துருப்பாரு. அப்ப அதை வந்து அப்படியே நீங்க கண்டினியூவா நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுல சக்சஸ் அப்படிங்கிறது நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது பாருங்க, இந்த ராகு பகவான், ராகு இங்க இருக்கார். அடுத்தது ராகு உங்களுடைய ஜாதகத்துக்கு ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆறில் ராகு வந்தால் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆறில் ராகு இருந்து பனிரெண்டில் கேது இருந்தால் மகாலட்சுமி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த ஒன்றரை வருட காலங்கள் உங்களுக்கு மகாலட்சுமி யோகம், தனப்பிராப்தம், பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. ஆறில் ராகு இருந்தால் கேஸே நீங்க அந்த டைம்ல மூவ் பண்ணீங்கன்னா, உங்க பேர்ல மூவ் பண்ணீங்கன்னா நீங்க இதை ஜெயிப்பீங்க.
அப்போ ஆறில் ராகு வரக்கூடிய காலகட்டங்கள் கடன், நோய், எதிரி, வழக்கு, உத்தியோகம் இதெல்லாம் ஆறுதான். அப்ப அங்க ராகு வரும் பொழுது கடனை கொடுப்பார், அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். கடனையும் கொடுப்பார், எதிரியை அதிகப்படுத்தியும் கொடுப்பார், நோயையும் கொடுப்பார், வேலையில பிரச்சனைகளையும் கொடுப்பார், வம்பு வழக்குகளையும் கொடுப்பார். ஆனா அதை ஜெயிக்கிறதுக்கு உண்டான விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருவார். அப்ப அவரும் அங்க வந்து இதை சொல்லி கொடுத்துட்டு அவர் போவார். அப்ப இதெல்லாமே நம்ம லைஃப்ல வந்து போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தானே. அப்ப அவர் வரும்பொழுது, அந்த கிரகங்கள் வரும்பொழுது நமக்கு அதை கொடுத்துட்டு அதை எப்படி ஜெயிக்கணும், அதுல இருந்து எப்படி வெளியே வரணும், எப்படி வாழணும், எப்படி கத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போயிடும். இதுல இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ராகு கேதுகளுக்கு வீடுகள் கிடையாது. அது ஒரு நிழல் கிரகங்கள். எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீடு தன்னுடைய வீடாக பயன்படுத்திக்கணும். அப்ப ராகு இங்க இருக்காருன்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் எது? சனி பகவான். அப்ப சனி எங்க இருக்காருன்னு பாருங்க. சனி உங்க ஜாதகத்துக்கு ஏழுக்கு வராரு. ஏழுக்கு வரும்போது ஏழுக்கு சனி ஒரு தோஷமுள்ள ஒரு இடம் தான். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி நல்லா இருந்துட்டா ஓரளவுக்கு ராகு பிரச்சனைகளை கொடுத்தாலும், ஓரளவுக்கு ராகு ஆஹ் நல்லதை செய்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகத்துல சனி நல்லா இருந்ததால் கிடைத்துவிடும். அப்படி இல்லைன்னா சனிக்குண்டான வழிபாடுகள் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க, ராகுக்குண்டான வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. ராகு ஒரு வந்து வைரல் கிரகம்னு சொல்றோம். கேது வந்து சைலண்ட் கிரகம், சிம்பிளா சைலண்டா பண்ணிட்டு சம்பவம் பண்ணிட்டு போறது. ராகு நாலு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு நாலு ரூமுக்குள்ள தெரியுறது எல்லாமே கேதுங்க. நாலு ஊருக்கு உலகமே தெரிய அளவுக்கு வைக்கிறது, எல்லாருக்கும் தெரிஞ்சு அவமானப்படுறது எல்லாமே இந்த ராகு பண்றது. கேது உள்ளேயே கொஞ்சம் பண்ணிரும், ராகு வெளிப்படையே காட்டிட்டு போயிடும். அப்போ சனி நல்லா இருந்துட்டால் ராகு என்ன பண்றது, பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது அப்படிங்கறது முற்றிலும் உண்மை. சோ அதற்குண்டான ராகு ரொம்ப நல்லா இல்லைன்னா ராகுக்கு உண்டான வழிபாடுகளும் பண்ணணும், சனி பகவானுக்கு உண்டான வழிபாடும் கண்டிப்பாக நீங்க செஞ்சாதான் நல்லா இருக்கும். ஏன்னா ராகு ஆறு யோகத்தை கொடுத்தாலும் ஓரளவுக்கு அவயோகத்தையும் கொடுப்பார். பிரம்மாண்டத்தின் உச்சம் ராகு, உச்சத்தை காட்டி இதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது கேது. ராகு உச்சத்தை கொடுத்து உச்சத்திலிருந்து வெளியே கேது இழுத்துட்டு வந்துடுவார். எப்பா இதெல்லாம் ஒண்ணு இல்ல வாப்பா, நீ ஆன்மீகத்துக்கு வந்திருப்பா அப்படின்னு சொல்றது கேது. சோ ராகுவும் கேதுவும் நிழல் கிரகமாக இருப்பதனால வீடு கொடுத்த சனி பகவானும் கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியனும் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டால் இவர்களால பாதிப்புகள் கொஞ்சம் குறைவு. அடுத்தது பாருங்க குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வெளியூர் வெளியூர் வெளிநாடு பயணங்கள், உயர்கல்வி படிக்கக்கூடியது, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு, நல்ல குரு அமைச்சு கொடுக்கிறது, ஆன்மீகத்தினுடைய எல்லை, ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை கொண்டு போய் இந்த குரு உட்கார்ந்து கொடுத்திருப்பார். ஒன்பதில் குரு இருக்கும் பொழுது ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருவாங்க, அப்படி கிடையாது. ஓடி ஓடி உழைப்பவனுக்கு ஒன்பதில் குரு. அப்போ உங்களுக்கு இதெல்லாம் அங்க நடந்துட்டு இருக்கும் நடந்துட்டு இருக்கும். இப்ப இந்த குருவும் உங்களுக்கு மாறுவார். அப்ப இந்த குருவும் உங்களுக்கு மே மாசம் பத்துக்கு வரும்பொழுது தொழிலை கொடுப்பார். உங்க உங்க தொழில் இதுதான், தொழிலுக்கு உண்டான விஷயங்கள் இதுதான், தொழில்ல எப்படி பொறுமையா இருக்கணும். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொறுமை, நிதானம், இதெல்லாமே குருதான். பரோபகாரம் இதெல்லாமே குருதான். அப்ப தொழிலையும் கொடுத்து அங்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் கொடுப்பார். இருப்பினும் சொந்த தொழில், ஏன்னா குரு வந்து இருக்கிற இடத்த கொஞ்சம் பாலடை பால் செய்வார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு, அதாவது கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப பத்துல குரு வரும் வரக்கூடிய ஒரு இடத்துல தொழில உட்கார்ந்து வேலை செய்ய கொடுப்பாட்டார். இப்ப சொந்த தொழில் பண்றவங்க எல்லாமே உட்காந்துட்டு ஓனரா உட்காந்துட்டு நம்ம அமௌண்ட் வாங்கி போட்டிருப்போம் இல்லைங்களா, அதெல்லாமே பண்ணாம கொஞ்சம் வேலைப்பளு அதிகப்படுத்தி கொடுப்பார், ஓடி ஓடி உழைக்க வைப்பார். அப்ப அதற்கு உண்டான விஷயத்தை எல்லாமே இந்த குரு கொடுப்பார். சோ குருவும் நல்லதுதான் செய்வார் அப்படிங்கிறதுலயும் மாற்றம் கிடையாது. ராகு கேதுவால ஒரு ஜாக்பாட் யோகமும், சனி பகவான் அப்படிங்கிறது அஷ்டம ச கண்ட சனியாக வருவார் உங்களுக்கு. அப்ப கண்ட சனியாக வரும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பிரிவினைகளையும் கொடுப்பார். ஆனா பார்ட்னருக்கு போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பிரிவினைகளை கொடுத்தாலும் அவங்க யார் என்னங்கிறது தோல் உரிச்சு காமிச்சிருவார், நல்லவரா கெட்டவரான்னு. அப்போ நீங்க அதைப்படி நீங்க உங்க தொழிலை நம்ம நடத்தலாம். ஓகேங்களா? அப்போ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கேது வெளியே என்ட்ரி ஆயிட்டாலே பல பிரச்சனைகள் உங்களுக்கு குறைஞ்சிரும். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐம்பது சதவீதம் லாபத்தையும், ஐம்பது ச முப்பது சதவீதம் ஒரு அனுபவத்தையும், அதே போல ஒரு இருபது சதவீதம் சிறிய கெடுதலையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த கன்னிராசிக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நன்றி. உங்க தசாபுத்தி படி இந்த கோச்சார கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் மாறுபடலாம். நல்ல திசைகள் நடந்துட்டு இருந்தா உங்களுடைய தாக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் குறையும். தீய திசைகள், பாதகாதிபதி திசைகள், மறைவு ஸ்தானாதிபதி திசைகள், பாவ கிரகங்கள் உங்க ஜாதக சப்போர்ட் இல்லாம தசை நடத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பாதிப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்றேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். ஆஹ் திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.